ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 2வது அதிகாரம் 8வது வசனம். அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆம் தேவ ஜனமே, பவுல் அப்போஸ்தலர் சபைக்கு கொடுக்கிற ஆலோசனைகளில் ஒன்று, அவர் என்ன சொல்லுகிறார்? தேவ ஆவியானவருடைய ஆலோசனையின்படியாக ஆண்களாய் இருக்கிறவர்கள், புருஷராய் இருக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டுமாம். ஆம், எல்லா இடங்களிலும் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அந்த ஜெபம் ஜெபத்தோடு மாத்திரம் இல்லாதபடிக்கு ஆவியின் கனிகளை நாம் தரித்து கொண்டு ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கோபம் இல்லாதபடிக்கு, தர்க்கமான வார்த்தைகள் இல்லாதபடிக்கு, வாக்குவாதங்கள் இல்லாதபடிக்கு புருஷரானவர்கள் எல்லா இடங்களிலும் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் அழகாக நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற நாம், தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிற நாம், எத்தனை பேர் நாம் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் இருக்கிறோம்? இன்றைக்கு ஜெபம் என்று சொன்னால் பெண்கள் மாத்திரமே ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பாரம்பரியத்துக்குள்ளே நாம் இழுத்து போடுகிறவர்களாய் இருக்கிறோம். 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவர்களால் தான் ஜெபிக்க முடியும் என்று சொல்லி. ஆனால் ஜெபம் யார் பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? புருஷர்கள், ஆண்கள் தங்கள் கரங்களை உயர்த்தி தன் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டுமானால், தன் குடும்பத்திலே தேவன் விரும்புகிற பரலோக ராஜ்யத்தினுடைய கரம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவ ஆளுகை நம்முடைய குடும்பத்திலே காணப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், இதோ உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் உங்களுக்கு பெரிதா இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைத்தால், ஆசீர்வாதங்கள் உங்கள் கூடாரங்களில் தங்கி இருக்க வேண்டும். இதோ நிலங்களையும் வீடுகளையும் வாங்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைத்தால், நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், ஆண்களானவர்கள் கரங்களை உயர்த்தி ஜெபிக்க வேண்டுமாம். எல்லா இடங்களிலும். முதலாவது உங்கள் வீட்டிலே ஜெபிக்கிறவர்களாக இருங்கள். நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்திலே ஜெபிக்கிறவர்களாக இருங்கள். தேவாலயத்திலே முதலே உங்களுடைய கரங்களை உயர்த்தி நீங்கள் ஜெபிக்கிறவர்களாய் ஆரம்பிக்கிற பொழுது நித்திய ஆசீர்வாதம் உங்கள் தலையின் மீது தங்குகிறதா இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, என்ன காரியத்திற்காக கரங்களை உயர்த்த வேண்டும்? என்னுடைய கைகளின் பிரயாசம் அல்ல தேவனே, உம்மாலே நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன், என் கரங்கள் எப்பொழுதும் உம்மை நோக்கி இருக்கிறது என்ற அர்த்தத்தோட நாம் கரங்களை உயர்த்தி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு தேவாவியானவர் ஆலோசனை கொடுக்கிறார். எனவே தேவ ஜனமே, ஆண்களா இருக்கக்கூடிய நீங்கள் இதோ உங்கள் கரங்களை உயர்த்தி ஜெபியுங்கள். எல்லா இடங்களிலும், தேவாலயத்திலும், வீடுகளிலும், வேலை ஸ்தலங்களிலும், எந்த இடத்திலும் கரங்களை உயர்த்தி தேவனை ஸ்தோத்தரிக்கிற பொழுது, நீங்கள் உங்கள் கரங்கள் தேவனை நோக்கி இருக்கிற பொழுது, உங்களை கீழே தள்ளுகிற எந்த விஷயமாய் இருந்தாலும் கர்த்தர் அதிலிருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுத்து சமாதானத்தை உங்கள் குடும்பத்திற்கு கட்டளையிடுவார். ஆமென். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, புருஷரானவர்கள் அப்பா தங்கள் கரங்களை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபித்து ஆண்டவரே, அவர்கள் கரங்கள் அப்பா வேலைக்காரரினுடைய கண்கள் எப்படி எஜமானுடைய கையை நோக்கி இருக்குமா போல இவர்கள் கண்கள் இவர்கள் கரங்கள் எப்பொழுதும் உம்மை நோக்கி இருக்க ராஜா தகப்பனே, நாங்கள் உமக்கு அடிமைகள், நாங்கள் உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி, எங்களுடையதெல்லாம் உங்களுடையதா இருக்கிறது என்று சொல்லி அர்ப்பணித்து அப்பா ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்யுங்க. இதை செய்யும்படியான காரியங்கள் நடக்கட்டும் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.